குழந்தையாகி, மதுரையிலே மடந்தையாகி, காவிரி கரையிலே காலால் நடந்து, கங்கை கரை வரை தோளோடு நிமிர்ந்து, விந்திய மலை வரை வாளால் அளந்து, சேர சோழ பாண்டியர் என்னும் மூவரசர் மடியில் தவழ்ந்து, முச்சங்கு தொட்டிலிலே கிடந்து, பாவலர் நெஞ்சத்திலே வளர்ந்து, பண்ணிசைப்போர் நெஞ்சத்திலே துயிர்ந்து, காலத்தால் பூத்து, கருத்தால் உதிர்ந்து, காலமாய் விரிந்து, வானமாய் விரிந்து, வளமாய் விளைந்து, நக்கீரன் நன்னாதன் நப்பூதன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி கைக்கோ ஆண்பா இளங்கோ இவர்கள் வழங்கிய முக்கனிகளையும் தெய்வத்தமிழுக்கு அள்ளி தந்த கம்பன் அவர்களின் ஊனோடு உயிரோடு ஊட்டி வளர்த்த அமல்தானே. கையிலே எடுத்துக்கொண்டு களிமண் தட்டுகளிலே, கல் வெட்டுகளிலே, ஓலை சுவடுகளிலே, மூங்கில் பட்டைகளிலே, தாமரை பட்டயங்களிலே, காகித படிவங்களிலே, கணிப்பொறி வடிவங்களிலே, எல்லா நேரங்களிலும் எல்லா வடிவங்களிலும் ஏறி நின்று பாலியம் படியேற ஒழுக்க நெறி தந்து, பருவம் அரங்கேற அகத்தினை தந்து, காளையர்கள் புறமேற குணத்தினை தந்து, கொண்டாட்டம் மேலோங்க கோலாட்டம் தந்து, பாவையர்கள் குதூகலிக்க கும்மிகள் தந்து, ஏற்றங்கள் இறைப்பதற்கு எதுகை முனை தந்து நிற்கின்ற மொழி தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியை முதலில் வணங்குகின்றேன். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சா நெறியும் திமிர்ந்த ஞானச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். அமர்ந்த பேர் இருள் அறியாமையில் அவலம் எய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமா என்று சொல்லிய என் பாரதிக்கு இரண்டாவது வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் மற்றும் பாரதியின் உரிமை பெண்கள் அனைவருக்குமே எனது நிறைவான வணக்கம். நான் எனது தலைப்புக்குள் செல்வதற்கு முன்பு உங்களிடம் ஒரு அனுமதி கேட்டுக்கொள்கின்றேன். நான் எல்லா மேடைகளிலும் பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் அவர்கள் இவர்கள் என்றுதான் அழைப்பேன். ஆனால் எனது பாரதியை மட்டும் அவ்வாறு என்னால் அழைக்க முடியாது. ஏனென்றால் பாரதி எனது நண்பன், என்னுள் கலந்தவன், எனக்கானவன். அதனால் பாரதி அவர்கள் இவர்கள் என்று சொல்லி பாரதிக்கும் எனக்கும் ஒரு தூரத்தை உருவாக்க விரும்பவில்லை. அப்படி என்னம்மா பாரதி மீது உனக்கு காதல் என்று நீங்கள் கேட்கலாம். அதை சொல்வதற்கு இந்த தமிழுக்கு தமிழ் இருக்கிறது. கேட்பதற்கு உங்களுக்கு காதுகள் இருந்தால் சிறிது கொடுங்கள், சொல்லிவிட்டு போகிறேன். இந்த உலகத்தில் எத்தனையோ கவிஞர்கள் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள், இன்றும் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லா கவிஞர்களுமே பெண்ணை நிலவுக்கு ஒப்பிட்டும், மலருக்கு ஒப்பிட்டும், மான் மயிலுக்கு ஒப்பிட்டும், பொன் பொருளுக்கு ஒப்பிட்டுதான் கவிதை வடித்திருப்பார்கள். ஆனால் எனது பாரதி மட்டும்தான் பெண்ணின் விடுதலைக்காகவும் பெண்ணின் முன்னேற்றத்திற்காகவும் ஒரு பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் கவிதை வடித்திருப்பான். எல்லா கவிஞர்களும் பெண்ணின் மீது ஆசை வைத்தான். ஆனால் என் பாரதி மட்டும்தான் பெண்ணிற்கு மீசை வைத்தான். அதனால் எப்போதுமே பாரதி மேல் எனக்கு ஒரு தனி ஈடுபாடு. பெண் என்பவள் பேசும் தெய்வம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். நிறைய இடங்களில் என்னை நான் சக்தியின் வடிவமாகவே பாவித்திருக்கிறேன் என்றால் அது பாரதி சொன்ன வார்த்தைகள் தான். பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா என்பதுதான் இங்கு தலைப்பு. ஆனால் பாரதியின் கவிதைகளிலே, பாரதியின் கட்டுரைகளிலே, பாரதியின் பாடல்களிலே என்னை நான் வாழ வைத்துக் கொண்டேன் என்றுதான் இங்கு கூத்திட வந்திருக்கிறேன். ஆண்கள் நிறைந்த சபையிலேயே வந்து நிற்பதற்கு தயங்கிக் கொண்டிருந்த என்னை ஆணும் பெண்ணும் சமம் என கொள்வதால் இவ்வையகம் தலை தூக்குமாம் என்று என்னை அச்சபையில் நிற்க வைத்தவன் என் பாரதி என்றுதான் என்னால் கூத்திட முடியும். நாணம், அச்சம், மடம் இதெல்லாம் பெண்மையின் குணங்கள் என்று சொல்லியிருந்த காலத்திலேயே நாணமும் அச்சமும் நாய்களுக்கு வேண்டுமோ, நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் தான் பெண்ணின் குணம் என்றான் என் பாரதி. பெரியவர்களே, ஒரு உண்மை சம்பவத்தை நான் இங்கு சொல்லிக்கொள்ள ஆசை.